2 வருஷத்துக்கு முன்னாடி அளக்குடிக்கு போனேன், 2023 போனேன். அங்க இருக்கின்ற அந்த விவசாயிகள் என்ன தெரியுமா என்கிட்ட முதல்ல கேட்டாங்க? ஐயா எங்களுக்கு குடிக்கிறது தண்ணி வேணும் ஐயா. யாரு? கொள்ளிடம் ஆற்றின் கரையில இருக்கின்ற விவசாயிகள். விவசாயத்துக்கெல்லாம் கேட்கல தண்ணி, ஐயா எங்களுக்கு குடிக்கிறது தண்ணி வேணும்யா. இதை விட ஒரு பாவம் யாராவது செய்ய முடியுமா? எவ்வளோ கொடுமை, எவ்வளோ கொடூரம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆறு காவிரி, அதனுடைய கிளை மிகப்பெரிய கிளை கொள்ளிடம். அந்த ஆத்தங்கரையில் இருக்கிற மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஏன்னா கடல் நீர் உள்ள வந்துடுச்சு, தண்ணி குடிக்கலையா, குடிக்க முடியல. விவசாயத்தும் 10,000 ஏக்கர் முடிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? 50, 60, 70 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பண்ணிருக்கணும்னா, கொள்ளிடம் முகத்துவாரம் இருக்குல்ல, அங்க ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கணும். இது சாதாரண செயல். இது சின்ன தடுப்பணைன்னா ஒரு 4 அடி, 5 அடி, 6 அடி, அவ்வளோதான். என்ன, கடல் நீர் கோடை காலத்தில் உள்ள வராது, இந்த பக்கம் தண்ணி வரக்கூடாது, ரிவர்ஸ்ல வரக்கூடாது. மழை காலத்து இங்கிருந்து தான் போகணும், தண்ணி போகணும். இது சாதாரண வேலை. இதை கூட செய்ய முடியலன்னு. அப்புறம் ஆதனூர் குமாரமங்கலம் இந்த தடுப்பணை திட்டம் வந்து அதிமுக ஆட்சியில் 80% வேலையை முடிச்சிட்டானுங்க. இவங்க வந்தாங்கன்னா ஒரு வருஷத்துல பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு இன்னும் 100 கோடி கூடுதலாக வரணும், அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தணும். அப்புறம் 100 கோடி ஒதுக்குனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது முடிக்கல, இன்னைக்கு வரைக்கும் முடிக்கல. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடக்குதுயா. ஒரு தடுப்பணைய 15 வருஷமாயா கட்டிட்டு இருப்பீங்க. சாதாரண ஒரு தடுப்பணை, ஒரு வருஷத்துல கட்டுற தடுப்பணை 15 ஆண்டு காலமாக கட்டிட்டு இருக்கிறாங்க, இன்னும் முடிக்கலன்னா இவங்களாம் ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர்களா? நிச்சயமா கிடையாது. உங்களை பத்தி எந்த அக்கறையும் எந்த கவலையும் கிடையாது. ஒரு மோசமான திமுக ஆட்சி. இந்த ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள்.